சுதந்திர போராட்டத்தை பற்றி பதிவுகள் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே மிக குறைவாக இருந்தது. ஆனால் அன்சங் ஹீரோஸ் அப்படின்னு போற்றப்படாத தலைவர்களையும் தேடி தேடி அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதே போல 150வது ஆண்டை, வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டை கொண்டாடப்பட வேண்டும் என்று சமீபத்தில் நடந்த மன் கி பாத் என்ற மனதோடு பேசுகிறேன் என்ற அந்த நிகழ்விலேயே அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அதன் வழியாக இன்று ஒரு மாபெரும் திட்டம் இந்தியா முழுவதும் நிறைவேற்றப்பட இருக்கிறது. இதற்கு பொறுப்பாளராக இங்கே அமர்ந்திருக்கும் சகோதரர்கள் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும், பிரசாத் அவர்களுக்கு, NS Prasad அவர்களுக்கும், புரட்சி கவிதாசன் அவர்களுக்கும், சகோதரி உமாரதி அவர்களுக்கும், இங்கே எங்களோடு இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கின்ற மாநிலத்தின் துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து, உண்மையிலேயே தேசப்பற்றை இன்று இந்த நாட்டிற்கு எடுத்துச் சொல்ல முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் தான் முடியும். இந்த வந்தே மாதரம் என்ற சொல் சாதாரண சொல் அல்ல. சுதந்திர போராட்ட நேரத்தில் ஒவ்வொருவரின் நாடி நரம்புகளிலும் இரத்த நாளங்களிலும் ஒலித்த ஒரு குரல். இது வங்காளத்தில் முதலில் ஒலிக்கப்பட்டாலும் தமிழகத்தில் பாரதியாரின் வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குவோம் என்போம் என்ற இந்த வரிகள் மிக மிக முக்கியமான வரிகள். அதனால் இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் அவர்களை வணங்கி இந்த நிகழ்ச்சியில் என்னென்ன செய்ய போகிறோம் என்பதை நாங்கள் இங்கே சொல்கிறோம். ஏனென்றால் இதில் தாய்மண்ணே வணக்கம் என்பதுதான் இதன் முக்கியமான பொருள். இதில் பாரதியார் தாயையும் வணங்கினார், மாநிலத்தையும் வணங்கினார். அதுதான் தேசியம். மாநிலத்தை வணங்கிவிட்டு தேசியத்தை மறப்பது நாட்டு மக்களுக்கு, மாநில மக்களுக்கே கொடுக்கும் அதிகாரம் அல்ல, அநீதி. ஆக தேசியத்தோடு ஒன்றிய மாநில அதிகாரத்தை தான் நமது தேசியமும் கொண்டாடியது என்று பாரதிய ஜனதா கட்சியும் கொண்டாடுகிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் பலம் பெற்ற காலத்திலிருந்து தேசியத்தை பற்றி பேசினாலே ஏதோ அது தவறு என்றும், காங்கிரஸ் கட்சி தேசிய பாடல்களில் அதில் நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் கும்பிடும் துர்கா அம்மை போன்ற பெயர்களெல்லாம் இருந்தால் உடனே அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதும், உவேசி போன்றவர்கள் எல்லாம் இந்த பாடல் இந்தியா முழுவதும் பள்ளிகளில் பாடப்பட வேண்டும் என்ற குறிப்பு கொடுத்தவுடன், இவர்களெல்லாம் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவுடன் காங்கிரஸ் உடனேயே இதை அதிகாரப்பூர்வமாக முழுவதும் பாட வேண்டாம் என்ற ஒரு சொல்லையும் சொன்னது மட்டுமல்ல, அவர்கள் மாநாடுகளிலேயே இந்த பாடல் பாடப்பட வேண்டும் என்று சொன்னபோது அங்கே உள்ள மாற்று மதத்தினர் இதை தேசிய பாடலாக பார்க்காமல் இதை ஒரு மத பாடலாக பார்த்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது காங்கிரஸ் பின்வாங்கியதையும் நாங்கள் இங்கே எடுத்து சொல்ல வேண்டும். ஏனென்றால் எப்படி பாரதிய ஜனதா கட்சி இந்த தேசியத்தை முன்னெடுத்து செல்கிறது என்பதையும் காங்கிரஸ் எப்படி பின்னெடுத்து சென்றது என்பதையும் நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம். ஆக இன்றைய இளைய தலைமுறைக்கு இந்த தேசிய பாடலை பற்றிய ஒரு புரிந்துணர்வு இருக்க வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் ஆலோசனையின் பேரில் 7ஆம் தேதி 8ஆம் தேதி மிக பிரம்மாண்டமான விழாக்களை நடத்த இருக்கிறோம். அதே போல 7ஆம் தேதி அனைத்து நமது பாரத தேசத்தை சார்ந்தவர்கள் தேசிய ஒருமைப்பாடு என்ற ஒரே குடையின் கீழ் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதற்காக 7ஆம் தேதி வந்தே மாதரம் அச்சிடப்பட்ட அட்டைகள் வழங்கப்படும். சிறப்பு அழைப்பாளர்கள் இப்பாடலின் முக்கியத்துவத்தை பற்றி பேசுவார்கள். இசையுடன் கூடிய இந்த பாடல் முழுமையாக பாடப்படும். பாடலின் முடிவில் அனைவருக்கும் தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழி ஏற்க செய்யப்படும். நிகழ்ச்சி முழுமையும் புகைப்படம் மற்றும் வீடியோ பதிவுகளாக கலந்து கொண்டோரின் தகவல் குறிப்புகளோடு பத்திரிகைக்கும் உங்களுக்கும் கொடுக்கப்படும், மக்களுக்கும் சொல்லப்படும், எங்கள் தலைமைக்கும் அனுப்பப்படும். ஏனென்றால் இது அந்த அளவிற்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு காரணம் இருக்கிறது. தேசிய கொடியோடு இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவது கூடுதல் சிறப்பு. ஏனென்றால் இதில் கட்சி கொடியை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம், தேசிய கொடியை நாங்கள் பயன்படுத்துவோம். அதே மாதிரி நவம்பர் 8ஆம் தேதி 15ஆம் தேதி வரை விழாவின் கொண்டாட்ட அமைப்பு முறையாக வந்தே மாதரம் பாடல் இதே தான் அச்சிடப்பட்ட அறிக்கைகள். ஆனால் 8ஆம் தேதி 7ஆம் தேதி மிக பிரம்மாண்டமான விழாக்கள் நடத்தப்பட இருக்கிறது. அதில் முழுமையாக இளைஞர்களோடு, நாட்டுப்பற்று மிக்கவர்களோடு, எல்லா கட்சியை சார்ந்தவர்களோடும், இதுல நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் வந்து பாடலாம், பாடணும். ஏன்னா எனக்கான ஒரு நாள் வந்தே மாதரம் என்ற சொல்லை அண்ணன் ஸ்டாலின் உச்சரித்திருப்பாரா என்று நானும் ஒரு நினைவு தெரிந்த காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கேன். ஆக இன்று நீங்கள் இந்த சுதந்திர காற்றை சுவாசித்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதற்கு காரணம் இந்த வகைய பாடல்கள், இத்தகைய போராட்டங்கள். இன்னைக்கு நீங்க சுதந்திரமா, அது எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சுதந்திரமாக நடமாடி கொண்டிருப்பதற்கு காரணம் இத்தகைய போராட்டங்கள். அதனால் கன்னியாகுமரியில் காந்தி மண்டபம் அருகில் சகோதரி உமாரதி, எங்கள் முன்னாள் மகளிர் அணி தலைவி, இந்நாள் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் திரு உமாரதி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள். அதில் அவர்கள் அதை இயக்குவார்கள். மரியாதைக்குரிய அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், முன்னாள் மாநில தலைவர், முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் எங்களது மூத்த தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான MR Gandhi அவர்களும் இதில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்வார்கள். ஈரோடில் அங்கே திரு சதீஷ் அவர்கள் அதற்கு பொறுப்பாளராக இருப்பார்கள். மரியாதைக்குரிய எங்களது சட்டமன்ற உறுப்பினர் அக்கா சரஸ்வதி அவர்கள் அதில் கலந்து கொள்வார்கள். சேலத்தில் ஹரிராமன் அவர்கள் இதில் பொறுப்பாளராக இருப்பார்கள். மரியாதைக்குரிய எங்களது மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்து கொள்வார்கள். செஞ்சி கோட்டை, இது நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு கோட்டை. அந்த கோட்டையில மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்வார்கள். சிவகங்கை கோட்டையில அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள், எங்களது தேசிய செயற்குழு உறுப்பினர், முன்னாள் தேசிய செயலாளர், மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் கலந்து கொள்வார்கள். வேலூர் கோட்டைக்கும் சுதந்திர போராட்டத்திற்கும் மிக அதிக ஈடுபாடு உண்டு. ஆக அந்த கோட்டைக்கு அருகில் உள்ள நிகழ்ச்சிகளில் நான் கலந்து கொள்கிறேன். அதே மாதிரி மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் நிகழ்ச்சி நடைபெறும். அதில் சிறப்பு விருந்தினர்கள் முடிவு செய்து அறிவிக்கப்படுவார்கள். ஆக இதை ஏன் நாங்கள் சொல்றோம்னா, இது ஒரு தேசிய கனல். 150வது வருடத்தில் இந்த பாடலை பாட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது, இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அடிகோலுகிறேன். இங்கே புரட்சி கவிதாசன் சொல்லும் பொழுது சொன்னார், இந்த தேசியத்தை எங்கே அடி வாங்கினாலும் வந்தே மாதரம் என்ற ஒரு அடியோடு தான் அந்த அடியை தாங்கிக் கொண்டார்கள். உடம்பில் ரத்தம் பீறிட்டு வரும்பொழுது கூட வந்தே மாதரம் என்ற அந்த பாடலும் அந்த வரிகளும் அவர்களுக்கு பலத்தை கொடுத்தது. அதே போல இந்த 150வது வருடத்தை நாம் ஏன் கொண்டாடுகிறோம், அதுவும் தமிழகத்தில் நாங்கள் இன்னும் தீவிரமாக ஏன் கொண்டாடுகிறோம் என்றால், இன்று இன்னொரு தேசிய போராட்டத்தை எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் தமிழகம் இருக்கிறது.